Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்தை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால ஆறுமுக வலினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை விடுங்க விடுங்கன்ட்டு அடிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. அப்புறமா ஆறுமுகம் மேலே இருக்கிற துணியை எடுக்கிறாங்க. உடம்பு ஃபுல்லாகவே காயமாக இருக்கும், துணியெல்லாம் கிழிச்சு போட்டு இருப்பாங்க. ரொம்பவே கஷ்டப்படுறாங்க ஆறுமுகம், இப்படி போட்டு அடிச்சிருக்காங்கன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காயத்ரி ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பைரவி வராங்க. இங்கே பாரு பைரவி, நீ சொன்னால் நம்ப மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து காயத்ரிக்கு இதை கொடுக்குறாங்க. உங்கள் அண்ணனுடைய ஷர்ட் இது சேறு சதிமாக இருக்குது, கேட்டதுக்கு எங்கே வயல்காட்டில் விழுந்துட்டேன்னு தான் சொன்னான். அண்ணி அண்ணன் அப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு ஆக்ஷன் பண்ணுறாங்க. இல்லை உன் அண்ணன் தான் பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுதுன்னுவாங்க. அன்னபூரணி இருந்துட்டு பைரவி, நீ என் புள்ளைய தப்பாக நினச்சிட்டு இருக்கம்மா, அவன் அப்படிப்பட்டவன் இல்லை, அவன் ரொம்பவே நல்லவன்றாங்க. ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு நான் தான் சொல்கிறேன் இல்லைம்மா, நீ ஏம்மா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. இங்கே பாருங்க அத்தை, என்னவோ நீங்கள் என்ன சொன்னாலுமே என்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்றாங்க. ஆறுமுகம் தான் இதை பண்ணியிருப்பானோன்னு தோணுது. இங்கே பாரும்மா, என் புள்ள பண்ணியிருக்க மாட்டான், போகும்போது கூட கேட்டேன் நீ அவன் அத்தனை முறையெல்லாம் சொல்லிட்டு போனான்றாங்க. சரிம்மா, நீ அந்த டிஎஸ்பி உனக்கு தெரிஞ்சவர் தானே, அவனை வந்து ரொம்ப இது பண்ண வேண்டான்னு சொல்லுமா, அவன் மேலே கேஸு போட வேண்டான்னு சொல்லு. சரிங்க தான் சொல்கிறேன்ட்டு உடனே வந்து கால் பண்ணுறாங்க. பைரவி என்னடா ஃபோன் பண்ணலன்னு நினச்சேன், பண்ணிட்டா. சொல்லு பைரவின்றாங்க. சஞ்சய் இங்கே பாரு, ஆறுமுகத்தை ரொம்ப போட்டு அடிக்காது சரியா, அது இல்லாத வந்து அவன் மேலே வந்து எஃப்ஐஆருமே போடாது, அவன் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்றது சீக்கிரமாக நிரூபிச்சிடும். சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால போடுறேன், ஆனால் அவன் தான் இதை கொலை பண்ணான்னா கண்டிப்பாக அவனை சும்மா விட முடியாது. சம்பத்து உயிரோடு இருக்கணும்னு வேண்டிக்கோங்க, அவன் செத்து போயிட்டா காலத்துக்கும் ஆறுமுகம் வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க சஞ்சய். என்னம்மா சொன்னார்? சம்பத் உயிரோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் செத்து போனால் காலத்துக்கும் ஆறுமுகம் ஜெயிலே இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறான். என்னம்மா இது அப்படின்னுவாங்க. அக்கா பார்த்தீங்களா இப்போ ஆறுமுகோடைய நிலமை என்னன்ட்டு, இங்கே பாருங்க அக்கா, காலத்துக்கும் ஜெயிலே இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நம்ம பொண்ணு காயத்ரியோடைய நிலமை அவ்வளோதாக்கா, யாருமே கல்யாணம் பண்ணிக்கவும் வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மாதிரி திமிரா பேசிட்டு போவாங்க. அதனால இன்னும் ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. பைரவி உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, ஒருத்தருடைய மனசை காயப்படுத்துறது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமா போயிடுச்சா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்துக்கு அவங்களுடைய அப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை பார்த்து சஞ்சய் இருந்துட்டு, உங்கள் பையனுக்கு தானே உள்ளே கொடுத்துறோம், இல்லை நானே கொடுக்குறேங்க பாருங்க, உள்ளெல்லாம் விட முடியாது, நான் அதை கொடுக்குறேன்னு சொல்கிறேன், இல்லை இல்லை நான் பார்க்கணும், இங்கே நில்லுங்க, இல்லைன்னா நான் இங்கேருந்து உங்களை துரத்தி விட்டுருவேன் அப்படின்னுவாங்க. அப்புறம் அதை வாங்கிட்டு உள்ளே போவாங்க. ஆறுமுகம் இந்தா சாப்பாடு உன் அப்பா வாங்கிட்டு வந்தாருன்றாங்க. நல்லா சாப்பிடணும், அடி வாங்குறதுக்கு தெம்பு வேணும் இல்லை, இங்கே பாரு நான் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்கிறேன், வேணும்னு என்னை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்களா, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அப்படியா, அதுக்கு நீ வெளியே போனால் தானே ராசா அப்படின்ற மாதிரி சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடு, தெம்பு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா வெளியே வராங்க. அதுக்கப்புறமா வந்து சிவா ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. சம்பத் இன்னும் கண்முழிக்கலையா? இன்னும் கண்முழிக்கல டாக்டர். சரி கண்முழிச்சது எனக்கு சொல்லுங்கள். சரி ஓகே டாக்டர், இங்கே கத்தி குத்து பட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா? ஆ வரேன்றாங்க. அம்மா எப்படி இப்படி ஆச்சுன்றாங்க. அதுவா, இது மாதிரி மாடு கொம்பு வந்து எங்களை கிழிச்சிருச்சுன்னுவாங்க. பார்த்தா அப்படி தெரியல, இது கத்தியால் கிழிச்ச மாதிரிலாம் இருக்குது, போய் சொல்லி சமாளிச்சிருவாங்க. அப்புறமா டிஎஸ்பி வராங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இது மாதிரி போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க, சம்பத்தை விசாரிக்க கண் முழிச்சிட்டாங்க, அவன் முழிச்சிட்டாங்கன்னுவாங்க. அப்புறம் போய் பார்க்குறாங்க, ஆறுமுகம் தான் எனக்கு கத்தியால் குத்துனா, நான் சின்ன கத்தி வச்சுட்டேன்னா அவங்க உடம்பு கிழிச்சிருக்கும், ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இல்லவே இல்லையா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சிவா இருந்து இருந்துட்டு ஒன்று சிவா இருந்துட்டு, சார் ஒரு நிமிஷம் இருங்க, கண்டிப்பாக இதை ஆறுமுகம் பண்ணியிருக்க மாட்டான், நான் ரெண்டே நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா வந்துட்டு ஒழுங்காக சொல்லு, உன்னுடைய முதுகுல எல்லாமே வந்து அந்த மாடு குத்தி கிழிச்சிச்சா, இல்லை நீ அந்த சம்பத்தை குத்த போனியா, அதனால தான் இப்படி அடிச்சா, யார் அந்த சம்பத்தை அதெல்லாம் தெரியாதே அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் இசைக்குமே ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. எல்லாமே இசைக்கோடைய பிளான் தான், ஆனால் அந்த இடத்துல உன்னை சும்மா விட மாட்டேன், நீ உண்மையை சொல்கிற வரைக்கும் அப்படின்னுவாங்க. சார் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்தால் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் கிளம்புறேன் சார்னு போவாங்க. என்னடா தப்பிக்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிவா துரத்திட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.